Pandiyan ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம சரவணன் மயில்கிட்ட பயங்கர கோவமாக, இங்கே பாருடி, எத்தனை நாளைக்கு தான் உன் நாடகம் இந்த வீட்டில் செல்லுதுன்னு பார்க்குறேன். கண்டிப்பாக உன்னுடைய சுயரூபம் இந்த வீட்டுக்கு தெரிய தான் போகுது. அன்னைக்கு நீ ரொம்ப தவிச்சு நிற்கணும். இந்த வீட்டில் நீ இருக்கிறதுக்காக எல்லார் முன்னாடியும் என்னை கெட்டவனாக்கனல்ல, அப்படி அதாவது நீ இந்த வீட்டில் வேணால் இருக்கலாம், ஆனால் என் பொண்டாட்டியாக ஒரு நாளும் உன்னால் வாழவே முடியாது. உன்னை நான் ஏற்றுக்கவும் மாட்டேன். எப்போவுமே உன்னை மன்னிச்சு என் பொண்டாட்டியை ஏற்றுக்குவன்னு மட்டும் கனவுல கூட நினச்சிடாத. இந்த வீட்டில் ஒரு செத்த போன மாதிரி தான் நீ நடந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். உன்னுடைய சுயரூபத்தை எல்லாத்தையுமே நான் ஒரு நாள் வெளிக்கொண்டு வராமல் விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக இங்கே சரவணன் கடைக்கு கிளம்பி போகிறாங்க. மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவுமே இருக்குது. ஏன்னா இந்த வீட்டை விட்டு போனாலுமே அவங்களுக்கு நாதி இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த வீட்டை விட்டு போனாலுமே அவங்க அம்மா வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா சுடர் வாழ்க்கை, அது இது, பண கஷ்டம், சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு 1008 கதையை பேசுவாங்க. அதனால் மயிலுக்கு வேறு வழி இல்லாமல் இப்படி ஒரு ட்ராமாவை போட்டு இந்த வீட்டில் இருக்காங்க. இதுவும் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. அதனால தான் ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம சரவணன் கடைக்கு வந்ததுலேருந்தே பயங்கர யோசனையாக இருக்குது. வீட்டில் நடந்ததவே நினச்சி பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. பழனி இருந்துட்டு, என்னடா மாப்பிள்ள ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு மனசே சரியில்லை மாமா, என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மயில் சரியான ஃப்ராட் வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்கா மாமா. இவளை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. சீக்கிரமாகவே அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடணுமா மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம பழனி இருந்துட்டு, டேய் மாப்பிள்ள, அப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப பாவம்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க மாமா, நீங்கள் பாவம்னு அவளை நினைக்கிறீங்க, ஆனால் அவள் அப்படி நினைக்கவே இல்லையே. அவங்க அப்பா பணத்தை எடுத்தார் மாமா, நான் அதை என் கண் கூட பார்த்தேன், அவகிட்டையுமே கேட்டேன். ஆனால் அவள் என் அப்பா இப்படி அப்படி வல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சமாளிச்சிட்டா. அதே மாதிரி பணமும் கம்மியாக இருக்குது, திருடு போயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த திருட்டு பட்டத்தை அப்பா உன் மேலே பழி சுமத்தினாரு. உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அதாவது பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறதுன்றது எவ்வளோ வலியை கொடுக்கும். மாமா இங்கே பாரு மாமா, நீ நம்பினாலும் சரி நம்பலனாலுமே சரி, அவளோட அப்பா தான் பணத்தை எடுத்தது. நான் என் கண்ணாலேயே பார்த்தேன் மாமா. இதை நான் வாயால் சொன்னேன் அப்படின்னா அப்பாவும் சரி வீட்டில் உள்ள எல்லாரும் சரி நம்பவே மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு மயில் பெரிய நாடகத்தை நடத்தி காட்டிட்டாலே நான் என்ன பண்ண முடியும் மாமா? இனி கண்டிப்பாக டெய்லியுமே பணம் காணாமல் போய்கிட்டே தான் இருக்கும். அதாவது ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாரு. அதுக்கான கணக்குமே எழுதி வைக்கல. இதுவுமே அப்பாவுக்கு இன்னுமே தெரியாது. இப்போது கல்லால இருந்துமே பணத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே போய்கிட்டு இருந்தது அப்படின்னா அம்பிடுதான் மாமா, கடையை இழுத்து மூட வேண்டியது தான். இல்லைன்னா இவங்க பேருக்கே கூட கடையை மாற்றி வச்சுக்குவாங்க மாமா. அந்த அளவுக்கு கூட மயிலும் அவங்க அப்பனும் சேர்ந்து பிளான் பண்ணுவாங்க மாமா. சரியான கேடிங்க. மயிலை பற்றின மொத்த ரகசியமும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் மயக்கம் போட்டே விழுந்துருவீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் சொல்கிறாங்க.
இப்போ பழனி, என்னடா மாப்பிள்ள சொல்கிற? ஆமாம் மாமா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாத வரைக்கும் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். தெரிஞ்சது அப்படின்னா எல்லாருமே ரொம்பவே வருத்தப்படுவாங்க மாமா. அதனால தான் அந்த விஷயத்தை இப்போ வரைக்குமே ஓப்பன் பண்ணாமல் இருக்கேன். சரி மாமா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம். இனிமேல் கடையில் திருட்டு போகக்கூடாது. என்ன மாமா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும் பழனியுமே பயங்கரமாக யோசிக்கிறாங்க. மாப்பிள்ள ஒரு ஐடியாடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்லவும், சொல்லுங்கள் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கேட்குறாங்க. மாப்பிள்ள, சிசிடிவி கேமராவை நம்ம கடையில் வச்சுட்டோம் அப்படின்னா கடையில் என்ன நடக்குது, யார் வாரா, யார் என்ன எடுக்கிறான்ற விஷயம் மொத்தத்தையும் நம்ம அதில் பார்த்துடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி பழனி சூப்பராக ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. சரவணனுமே சூப்பர் மாமா சூப்பர், கண்டிப்பாக இந்த மயிலோட அப்பா மாட்ட தானே போகிறாரு. நேற்று மட்டும்தான் பணம் எடுத்ததை நான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி எத்தனை டைம் எடுத்தாங்களோ என்னமோ தெரியல. இப்போல்லாம் லாபமே வர்றதில்ல மாமா. முதலுக்குமே மோசமாக இருக்கிற மாதிரி தான் கடையோட நிலமை ரொம்பவே மோசமாக போய்கிட்டு இருக்கு. இப்படியோ விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், இந்த ஆள் கடையில் உள்ள பணத்தை பொருளை எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் அடுக்கி வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து சொல்கிறாங்க. சரிடா மாப்பிள்ள, நம்ம சிசிடிவி கேமரா வாங்குகிறோம். சரி, நம்ம டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே எனக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருக்குது, அங்கே கேமராவுமே நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்க மாமா. மாமா இன்னொரு விஷயம், நம்ம கேமரா வைக்கிற விஷயம் மயிலுக்கும் சரி, என் அப்பாவுக்கு, அதுக்கப்புறம் மயிலோட அப்பாவுக்கு யாருக்குமே தெரியக்கூடாது. உனக்கு எனக்கு மட்டும்தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் சொல்கிறாங்க. சரிடா மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிறேன், சரிவா நம்ம டெலிவரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மயிலுமே ரொம்ப லேட்டாக தான் கடைக்கு வராங்க. இப்போது பாண்டியனுமே ஏதோ வேலை முடிச்சுட்டு கடைக்கு வராங்க. எங்கள் மயிலோட அப்பாவுமே வந்துடுறாங்க. உடனே இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஏப்பா மயில், இன்னைக்கு ஒரு நாள் நீ வீட்டில் ரெஸ்ட் எடுத்துருக்கலாம்லப்பா, எதுக்காகப்பா கடைக்கு வந்த அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இருக்கட்டும் மாமா, நீங்கள் எல்லாரும் கடைக்கு வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறப்போ நான் எப்படி மாமா அங்கே இருக்கிறது, எனக்கு நல்லா தானே இருக்குது உடம்பெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடம்பெல்லாம் நல்லாதாம்மா இருக்குது, மனசு சரியில்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, என்ன சம்மந்தி மனசு சரியில்லைன்னு சொல்கிறீங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே பாண்டியன் இருந்துட்டு, ஐயோ இவர் சம்மந்தி இருக்கிறத பார்க்காம நம்ம பாட்டுக்கு பேசிட்டோமே, இல்லை சம்மந்தி அது ஒன்றும் இல்லை, அதாவது மயில் கடை கணக்கெல்லாம் நிறைய பார்க்குறாள்ல, அது மண்டையும் மனசும் வலிக்குன்ற மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக மொக்கையான ரீசனை சொல்கிறாங்க. இந்த அதாவது மாணிக்கமுமே, ஓ அப்படியா, ஆமாம் மயில், நீ வீட்லேயே ரெஸ்ட் எடுத்துருந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்லவும், இல்லைப்பா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாண்டியன் இருந்துட்டு, மயில் கடையை பார்த்துக்கோப்பா, நான் பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அதே சமயம் இந்த பழனி வந்து ஏதாவது கஸ்டமருக்கு பொருள் கொடுத்தான் அப்படின்னா பணத்தெல்லாம் நீ வாங்கிக்கோப்பா, பணத்தை வாங்கி சில்லறையெல்லாம் நீ திரும்ப கொடு, அவன்கிட்டலாம் விடாதம்மா, அவனால தான் நேற்று 1500 ரூபாய் நமக்கு இல்லாமல் இருந்திருக்கு, அவன் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிதான்ப்பா இப்படி குறைஞ்சிருக்கு பணம், நீ கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயில் மேலே ரொம்பவே நம்பிக்கையாக இங்கே பாண்டியன் சொல்லிட்டு போகிறாங்க. 30-40 வருஷமாக நம்ம பழனி வந்து பாண்டியன் கூடவே இருந்திருக்காரு. பாண்டியனும் பழனியும் ரொம்பவே க்ளோஸு. இப்போ வரைக்குமே நம்ம பழனி வந்து ஒரு ரூபா கூட அந்த கடையிலேருந்து தெரியாமல் எடுத்திருக்க மாட்டாங்க. அதே சமயம் சம்பளமும் வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பழனி மேலே இந்த பாண்டியனுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த மயில் மேலேயும் அவங்க அப்பா மேலேயும் நம்பிக்கை இருக்குது. மயிலும் அவங்க அப்பாவும் நம்ம பாண்டியனுக்கு பெரிய அப்பா தான் வைக்க போகிறாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ பாண்டியன் பேங்க்குக்கு கிளம்பி போயிடுறாங்க. மயிலும் மயிலோட அப்பாவும் உட்காந்துருக்காங்க. மயில் பயங்கர கோவப்படுறாங்க. ஏன்பா உனக்கு கொஞ்சமாவது புத்தி அறிவு இருக்கா? எதுக்காகப்பா கல்லாவிலேருந்து பணத்தை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே மாணிக்கம் இருந்துட்டு, என்னம்மா நான் எதுக்காகம்மா பணமெல்லாம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா எனக்கு தெரியும்ப்பா, நீங்கள் பணத்தை எடுத்திருக்கீங்க, அதை மாமாவுமே பார்த்துருக்காங்க, என்கிட்ட கேட்டாங்க, நான் என் அப்பா அப்படி இல்லை, என் அப்பாலாம் திருட மாட்டாங்க, என் அப்பா பணத்தை மேலெலாம் கை வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களை நான் ரொம்ப பெருமையாக பேசினேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ கீழ்த்தரமான வேலையை செஞ்சு வீட்டில் சண்டையை உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னம்மா சொல்கிற மயில், ஏதாவது பிரச்சனையாம்மா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா என் வாழ்க்கையே பறி போயிருக்கும், நான் ஒரு நாடகத்தை போட்டு இப்போதைக்கு சும்மா அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம பண்ணுற இந்த திருட்டு வேலை, அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன பொய், இதெல்லாம் பாண்டிய மாமாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அம்புட்டு தான் என் கதை முடிஞ்சுது. என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டு சரவணன் மாமாவுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அம்புட்டு விஷயத்தை தான் நம்ம மறைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மாணிக்கம் இருந்துட்டு, இல்லைம்மா 1100 ரூபா தான் எடுத்தேன், அது வந்து சும்மா செலவுக்குமா. என்னப்பா பேசுகிறீங்க, இந்த கடையில் சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, அதிலேருந்து நீங்கள் செலவு பண்ணிக்கலாம்ல, எதுக்காக கடை பணத்தெல்லாம் எடுத்து என்ன வம்புல மாட்டி விடுறீங்க? இங்கே பாருங்கப்பா, இதுக்கப்புறம் கடை பணத்தை இது ஏதாவது எடுத்தீங்க, ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா அவ்வளோதான்பா, உங்களை அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன், அப்புறம் என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாக்கியம் வந்து மாணிக்கத்துக்கு கால் பண்ணுறாங்க. மாணிக்கமே எதுக்காக இவ கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லு பாக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னையா இன்னைக்கு வீட்டுக்கு கூட நீ வரவே இல்லை, நைட்டு பணத்தை கடையிலேருந்து எடுத்திருக்க, அதனால் மயிலோட வீட்டில் என்ன பிரச்சனையும் என்னன்னு தெரியல, பணத்தை நீ என்கிட்ட கொடுக்க கூட கொடுக்கல, அம்புட்டு பணத்தை என்னையா பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கவும், உனக்கு தெரிஞ்சிருச்சா? இல்லை பாக்கியம், வர வழியில் பானிபூரி கடை இருந்தது, பானிபூரி சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன், மிச்ச பணத்தை அப்படியே தான் வச்சுருக்கேன் பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யோ உனக்கு ரொம்ப தான் என் கொழுப்பு, நான் தானே அந்த கடைக்கே உன்னை அனுப்பி விட்டேன், அந்த ஐடியாவே நான் தானே கொடுத்தேன், என்கிட்ட ஒரு 500 ரூபாவாவது கொடுக்கணும்னு தோணுச்சா பாரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
அப்படியே நம்ம மயிலுக்கு கேட்காத மாதிரியே பேசுகிறாங்க எங்கள் மாணிக்கம். பாக்கியம் உனக்கும் வேணுமா, சரி சரி இன்னைக்கு உனக்கும் சேர்த்து நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போது பாக்கியம் இருந்துட்டு சரியா இங்கே பாரு மயில் காலையிலே என்னை ஃபோன் பண்ணி திட்டினா, நீ பணத்தை எடுக்கிற அப்படின்னா யாரும் இல்லாதப்ப எடுயா, மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மயிலுக்கும் பிரச்சனை நமக்கும் பிரச்சனை. இப்போ தான் கொஞ்ச நாளாக நம்ம வயிறார சாப்பாடு சாப்பிட்றோம், இதுக்கு முன்னாடியெல்லாம் கஞ்சியோ கூழோ அதுவும் இல்லாமல் பட்னியாக கூட நம்ம தூங்கியிருக்கோம். அந்த கடைக்கு போனதுலேருந்து 3 வேளையும் சாப்பாடு, அது மட்டும் இல்லாமல் தேவைக்கு அதாவது செலவுக்கு பணமும் அப்பப்போ எடுத்துகிட்டு வர, அதனால தானே சொல்கிறேன் அந்த கடையில் திருடி எல்லார் முன்னாடியும் திருடி மாட்டிக்க போறியா, கொஞ்சம் பார்த்து யாரும் இல்லாதப்ப பணத்தை எடுயா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. எங்கள் மாணிக்கமுமே சரி பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது நம்ம பழனியும் சரவணனும் எல்லா டெலிவரியுமே முடிச்சிடுறாங்க. இப்போது அந்த ஒரு கேமரா கடைக்கு தான் போகிறாங்க. சிசிடிவி கேமராவுமே வாங்கிக்கிறாங்க. மாப்பிள்ளை இன்னைக்கு யார் பணத்தை எடுக்கிறாங்கன்றதை நம்ம இன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக மச்சாங்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கேமராவுமே வாங்கிக்கிட்டு நம்ம சரவணனும் பழனியும் கடைக்கு வந்துடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மீனா வந்து சமைக்கவே இல்லை. காலையிலையும் சரி நைட்லேயும் சரி கடையில இருந்தால் வாங்கிட்டு இருந்தே சாப்பிட்றாங்க. வேலைக்கு போகிறப்போ சொல்கிறாங்க நம்ம செந்தில் சொல்கிறாங்க, ஏன் மீனா எப்போவுமே வீட்டில் சமைக்கவே மாட்டேங்கிற, என்னைக்கு தான் நீ சமைக்க ஆரம்பிப்ப? ஒரு வேளை நமக்கு குழந்தையே பிறந்துருச்சு அப்படின்னா சரி நான் எப்படியோ சமாளிச்சுக்கிறேன், குழந்தைக்கு நீ வீட்டில் சமைச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படியெல்லாம் என்னால் சமைக்க முடியாதுங்க, அதான் நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் தானே தனி கொடுத்தனும் கூட்டிகிட்டு வந்தீங்க, நீங்கள் தானே இந்த கோட்டர்ஸ்க்கு கூட்டிகிட்டு வந்தீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு சமைச்சு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம செந்தில் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, சீக்கிரமாகவே இவ கோட்டர்ஸ்லேருந்து காலி பண்ண வச்சிருவா போலவே அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க எனக்கு ஆஃபீஸ் வந்துடுச்சு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனாவுமே ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. இப்போது செந்தில் வந்து ஆஃபீஸ்க்கு போனதுமே அவங்க ஏற்கனவே ஆஃபீஸில் உள்ளவங்க கிட்ட எல்லார்கிட்டையுமே கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து செந்தில் கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருப்பா செந்தில் கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது, வீட்டில் ஒய்ஃபுக்கு உடம்பு முடியல, பணமும் ஒரு ரூபாய் இல்லை, நான் போன மாதம் உனக்கு பணம் கொடுத்தேன்ல, அந்த பணத்தை எனக்கு கொடுத்துருப்பா, இப்போ எனக்கு அவசரமாக தேவை, என் பொண்டாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க. இப்போது செந்திலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா செந்தில் கிட்ட ஒத்த ரூபாய் இல்லை, இருந்த பணத்தை எல்லாத்தையுமே தர்பாராக செலவு பண்ணியாச்சு. அது வந்துங்க கொஞ்சம் பொறுத்துக்கிறீங்களா, இந்த மாதம் சம்பளம் வந்ததுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா இது, உன்னுடைய தேவைக்கு நான் கொடுத்தேன், இப்போது என்னடாண்ணா இப்படி பேசுகிறீங்க, எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப அவசரமாக இப்போ பணம் தேவை, நான் கொடுத்த பணத்தை மட்டும் எனக்கு கொடுத்துட்டா போதும், எக்ஸ்ட்ராலாம் நீ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. செந்திலுக்கு வேறு வழியே இல்லை. மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னங்க இப்போ தானே நீங்கள் ஆஃபீஸ்க்கு போனீங்க, உடனே கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஒன்றும் இல்லை மீனா, உன்கிட்ட ஒரு ஒரு அதாவது உங்ககிட்டேருந்து ஒரு ஹெல்ப்பு வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பம்பிக்கிட்டு பேசுகிறீங்க, அப்படி என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா ஒரு 5000 ரூபா பணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னது 5000மா, எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மீனா, அதான் போன டைம் போன மாதம் ட்ரெஸ்ஸு வாட்சு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ல, அதுக்கு 5000 ரூபாய் பத்தாமல் இருந்தது. என் ஆஃபீஸில் உள்ளவங்க ஒருத்தவங்க கிட்ட தான் நான் கடன் வாங்கியிருந்தேன். இப்போது அவங்க கேட்குறாங்க, அவங்க ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், எனக்கு இப்போயே பணம் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல மீனா, என்கிட்ட ஒத்த ரூபா கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏங்க நீங்கள் பொழைக்கிற பொழப்பே இப்படி தாங்க, ச்சே எனக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. கோர்ட்டஸ்க்கு கூட்டிகிட்டு வந்தீங்க, அதுவும் கோர்ட்டஸுக்குமே இது குவார்ட்டர்ஸுக்கு வந்ததுலேருந்து நிம்மதி இல்லை. நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் பர்னிச்சர் அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ வாங்கி போட்டீங்க. அதெல்லாம் மிச்சம் வச்சுருந்தா இப்படி கடனை கொடுக்கறதுக்காவது உதவி இருக்கும்ல. இப்போது லோனை கட்டிக்கிறேன் அது இதுன்னு சொன்னீங்க. லோன் கட்டுறது, கடன் வாங்கிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வீட்டு செலவு, மற்றதுக்கு இஎம்ஐ கட்டுறது, அது இதுன்னு சொல்லிட்டு இப்படி நம்ம வாழ்க்கை போயிடுமாங்க, என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டே இருக்காங்க. மீனா போதும் மீனா, அப்புறமா என்ன திட்டுவ, ஒரு 5000 ரூபாய் மட்டும் நீ ஃபோனில் அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அனுப்பி விடுறேன், வேறு வழி இல்லை, வேறு ரீசன் இருந்திருந்தால் கூட நான் அனுப்பியிருக்கவே மாட்டேன். அவங்க ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால மட்டும்தான் பணத்தை அனுப்புகிறேன், இல்லைனா நீங்கள் எப்படின்னா அசிங்கப்பட்டு இருங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டுக்கவே இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா பயங்கர கோவமாக ஃபோனை வச்சிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம பழனியும் சரவணனும் சிசிடிவி ஃபுட்டேஜ், அதாவது அந்த கேமராவை கடையில் அதாவது மூலை மூலையில் பொருத்தி விட்டுடுறாங்க. இப்போது நம்ம சரவணன் இருந்துட்டு ஓகே மாமா அப்படின்ற மாதிரி இப்போது நம்ம சரவணனும் நம்ம பழனியும் இவங்க ரெண்டு பேரும் குடோனில் வேலை செய்கிறதுக்காக போயிடுறாங்க. பாண்டியன் இன்னுமே வரவே இல்லை. இப்போது மயில் இருந்துட்டு இங்கே பாருங்கப்பா எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொருளை எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. மயில் பார்க்காத நேரமாக இங்கே 2000 ரூபா நம்ம மயிலோட அப்பா மாணிக்கம் வந்து எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கிறாங்க. நல்லா வசமாக சிக்கிக்கிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு சரிப்பா சாயந்தரம் ஆயிடுச்சு, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே வீட்டுக்கு போங்கப்பா, இருட்டிலலாம் போனீங்க அப்படின்னா ஒன்று கணக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நைட் ஆனால் உங்களுக்கு சரியாக கண்ணு கூட தெரியாது, சரிங்கப்பா நீங்கள் கிளம்புங்கப்பா, நான் கடையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மயிலோட அப்பாவுமே வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பாண்டியன் வந்துட்டு என்னப்பா மயில் உன் அப்பா வீட்டுக்கு போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ போயிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கடையெல்லாம் இழுத்து சாத்திட்டு நம்ம பாண்டியன் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி வந்து சமைச்சு வச்சுருக்காங்க. சமைச்சு வச்ச சாப்பாட்டை எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம சரவணன் வந்து ரூம்குள்ளே வராங்க. மயில் வந்து தயங்குறாங்க சரவணன் கூட பேசுறதுக்கு.
இங்கே பாருங்க மாமா, எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் என் மேலே கோவமாகவே இருப்பீங்க, என் கூட பேசுங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. சீ, உனக்கெல்லாம் இப்படி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட அருவருப்பாக இல்லை, உனக்கெல்லாம் சூடு சொரணன்றது ஏதாவது இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு நம்ம சரவணன் படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையிலேயே இங்கே நம்ம கோமதி வந்து நம்ம பாண்டியன் கிட்ட, ஏங்க எனக்கு நைட்டு ஃபுல்லாக செம்ம கனவுங்க, கனவுல சாமி வந்ததுங்க, நம்மளை கோவிலுக்கு வர சொல்லி சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னைக்கு கோவிலுக்கு போகாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கெட்டது நடக்கும்னு சொல்லிட்டு அந்த சாமி சொல்லுச்சுங்க. என்னென்னமோ கனவு இன்னுமே எனக்கு ஞாபகத்துக்கே வரல, எவ்வளோ நேரம் தூக்கமே எனக்கு தூங்கின மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்ன கோமதி எப்போவுமே உனக்கு இதே வேலையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க கனவுல வந்து சாமி என்னென்னமோ சொல்லியிருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி தானே சரவணனும் மயிலும் இப்போது சரியாக பேசிக்க கூட பேசிக்கிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த செந்திலும் மீனாவும் தனி கொடுத்துன்னு போயிட்டாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கோம், எல்லாமே சரியாக இருக்கணும் சரியாகணும் அப்படின்னா நம்ம இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்து தாங்க ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி கோமதி, நீ சொல்கிறத மீற முடியுமா, நம்ம இன்னைக்கு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதி மயில் கிட்ட சுகன்யா கிட்ட எல்லாருக்குமே சொல்கிறாங்க, எல்லாருமே ரெடியாகுங்க கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு தான் எல்லாருமே கிளம்பி போகிறாங்க, சாமி கும்பிடுறாங்க. அங்கே அன்னதானமுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பழனி இருந்துட்டு போயிட்டு வெல்லம் சாதம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, டே பழனி, உனக்கு எங்கே வந்தாலும் சாப்பிட்றதே தான்டா, இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டே கடையில் உள்ள எல்லா பொருளையுமே காலி பண்ணிட்ட, கல்லாவில் உள்ள பணத்தையும் எடுத்து தெரியாமல் திருட்டுத்தனமாக எவ்வளோ தான் வாங்கி சாப்பிடவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே அவமானமாக இருக்குது நம்ம பழனிக்கு. சுகன்யா இருந்துட்டு, என்னென்ன இப்படியெல்லாம் அவமானப்படுத்தி பேசுகிறீங்க, கோவிலில் அன்னதானம் போடுறதே எதுக்காக, கோவிலில் சாமியை கும்பிடுற வரவங்களுக்கு தானே இதெல்லாம், இதை வாங்கி சாப்பிட்றதுல என்னென்ன இருக்குது, எதுக்காக இப்படி என் புருஷனை அவமானப்படுத்தி பேசுகிறீங்க, கடையில் பணம் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பழியையுமே என் புருஷன் மேலே தூக்கி போடுறீங்க, அவர் பாவம் இத்தனை வருஷமாக உங்கள் கடையில் உழைச்சிக்கிட்டு இருக்காரு, ஒரு ரூபா கூட சம்பள பணமாக வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்ததும் கிடையாது, இது வரைக்கும் ஒரு முழம் பூ வாங்குறதுக்கு கூட அவர்கிட்ட காசு இல்லை தெரியுமா, அவரை போயிட்டு இப்படி பேசுகிறீங்களே, குடும்பத்துக்காகவும் கடைக்காகவும் அம்புட்டு உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா வந்து சொல்லுவோம். என்னப்பா நீ ஏதோ அவன் மட்டும்தான் உழைக்கிற மாதிரி பேசுகிற, அவனுக்கு மாதம் மாதம் பணம் கொடுக்கலன்றதுக்காக தான் திருட்டுத்தனமாக எம்புட்டு பணம் திருடுறான்னா யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனிக்கு பயங்கரமாக கோவம் வருது. மச்சான் வேண்டாம் மச்சான், இப்படியெல்லாம் பேசாதீங்க, ஒரு நாளும் உங்களுக்கு தெரியாமல் நான் பணத்தை திருடினதே கிடையாது, நீங்கள் தான் அநியாயமாக என் மேலே பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் கோவப்பட வராங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, ஏங்க சண்டை போகிறதுக்காகவா நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம், சண்டை எதுவும் வரக்கூடாது, குடும்பம் ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் கோவிலுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்து இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, என் தம்பி மேலே நீங்கள் திருட்டு பட்டமெல்லாம் கட்டாதீங்க, கண்டிப்பாக அவன் பணத்தெல்லாம் திருடி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க.
நம்ம பாண்டியனுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நம்ம கோமதியோட ரிலேஷன் ஒருத்தவங்க வராங்க. என்ன கோமதி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கவும், சாமி கும்பிட தான், முக்கியமாக ஒரு குருவை பார்த்து, அதாவது சித்தர் ஒருத்தவங்க இந்த கோவிலில் இருக்காங்க, அவங்க என்ன சொன்னாலும் அப்படி பலிக்குது தெரியுமா, அது அதாவது கண்டிப்பாக நடந்தே தீருன்ற மாதிரி தான் அந்த சித்தர் சொல்கிற வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதிக்கும் ஆசை வந்துடுது. மீனாவும் செந்திலும் வீட்டுக்கு திரும்ப எப்போ வருவாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக பாண்டியன் கிட்ட வந்து, ஏங்க இந்த கோவிலில் சித்தர் ஒருத்தர் இருக்கிறாங்களாம், அவங்க என்ன சொன்னாலுமே நடக்குதாங்க, செந்திலும் மீனாவும் திரும்ப நம்ம வீட்டுக்கு எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு, ஏய் கோமதி எதுக்காக இதெல்லாம் தேவையா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு அடம் பிடிக்கிறாங்க. ஏங்க நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக அந்த சித்தர்கிட்ட போகிறாங்க. சித்தர்கிட்ட போயிட்டு முன்னாடி நம்ம பாண்டியனும் நம்ம கோமதியும் உட்கார்றாங்க. நீங்கள் என்ன நினச்சி வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, நீங்கள் நினச்சி வந்திருக்க காரியம், அதாவது உங்கள் மகனும் மருமகளும் கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டுக்கே வரணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, ஆனால் அது நடக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் குடும்பத்துக்கு வந்த மூத்த மருமக குடும்பத்தவே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் மயிலுக்கு படபடன்னு வருது. என்ன சாமி என்னென்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் மருமக மயில் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், அவளாம் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து அந்த சித்தர்கிட்டயே சண்டைக்கு போகிறாங்க. இங்கே பாருங்கப்பா, அவங்க அதாவது அவங்களுக்குள்ள எவ்வளோ பொய் எத்தனை ஃப்ராடுக்குதுன்ட்டு எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு உண்மையை நான் வெளிக்கொண்டு வரதுக்காக தான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இதை கேட்டதுமே சரவணன் இருந்துட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் எதுக்காக அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், இங்கே பாருடா நம்ம வீட்டு பொண்ணை ஒருத்தவங்க இப்படி தப்பாக பேசுனா அதுக்கு நம்மளும் துணை போகணுமா என்ன, நான் அப்படியெல்லாம் நம்ம வீட்டு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பொண்ணு பக்கம் தாண்டா சப்போர்ட்டாக நிற்கணும், இவர் என்னென்னமோ மயிலை பற்றி சொல்கிறப்போ நான் எப்படிடா இப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும் மயிலுக்கு படபடன்னு வருது. ஐயோ இந்த சித்தர் ஏதாவது உண்மையை சொல்லிட போகிறாங்க. உடனே மயில் வந்து நாடகம் போட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வர பார்க்குறாங்க. மாமா என்ன மாமா இவங்க இப்படியெல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் ஒன்றும் போய் ப்ராடெல்லாம் இல்லை மாமா, தயவு செஞ்சு வாங்க நம்ம வீட்டுக்கே போயிடலாம், இங்கே இருக்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி ஒரு வழியாக எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ தான் மயிலுக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்குது. மறுநாள் காலையில் எல்லாருமே, அதாவது நம்ம சரவணன், பழனி, பாண்டி இவங்க கடைக்கு கிளம்பி போகிறாங்க. மயிலுமே போகிறாங்க.
இப்போது நம்ம பாண்டியன் வந்து வழக்கம் போல் எங்கேயோ போயிடுறாங்க. உடனே இங்கே மயிலோட அப்பா மாணிக்கம் வந்து கல்லாவில் உட்காந்துக்கிறாங்க. இன்றைக்கும் ஏதாவது ஒரு 1000 500 எடுத்துகிட்டு போகலாம், பாக்கியமும் சந்தோஷப்படுவா, ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது நேற்றே ஏற்கனவே நம்ம மாணிக்கம் வந்து திருடியிருப்பாங்க. அது வந்து சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கும். இப்போது ஃபோன்லேயே அட்டாச் பண்ணி வச்சுட்ருக்காங்க. இப்போ ஃபோன்லேயே அதை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம சரவணன் வந்து பார்க்குறாங்க. அதாவது அவங்க அப்பா வந்து பணம் எடுக்கிறதுமே அதில் இருக்குது. அதை பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பழனிக்கிட்ட மாமா இங்கே வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஃபோனில் பார்க்கவும், மாப்பிள்ள நீ சொன்னது கரெக்ட் தான் மாப்பிள்ள, இவர் இவ்வளோ பெரிய திருட்டு வேலையை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, திருடிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயமும் மயிலுக்கும் தெரிஞ்சிருக்கு, மயில் ஒரு வார்த்தை கூட வாயை விடலையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனியுமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. இப்போ சரவணன் இருந்துட்டு, மாமா இந்த விஷயத்தை இப்படியே விட்டுறக்கூடாது மாமா, நம்ம இப்போவே அப்பா கிட்டே இதை நம்ம காட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனியுமே சொல்கிறாங்க. இப்போது நம்ம சரவணன் வந்து மயில்கிட்ட, ஏய் இங்கே பாருடி, உன் அப்பா திருடல திருடலன்னு சொல்லிட்டு என்கிட்ட சாதிச்சுக்கிட்டு இருந்தல, இப்போது அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம மயில் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. முடிஞ்சு நம்ம சோழி வசமாக சிக்கிக்கிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஏங்க என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணினது ரொம்ப ரொம்ப தப்பு தாங்க, அது பொய் சொல்லியிருக்க கூடாது தான், என் அப்பாவை பொய் சொல்லி காப்பாற்றிருக்க கூடாது தான், உங்கள் குடும்பத்து முன்னாடி உங்களை நான் கெட்டவனை ஆக்கியிருக்க கூடாது தான், எல்லாமே தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிருங்க, இந்த வீடியோவை மட்டும் கொஞ்சம் டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, ஓ என்னடி நாடகம் நடிக்கிறியா, உன்னுடைய நடிப்புக்கெல்லாம் மயங்குற ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மயில் வந்து காலில் கூட விழுறோம் மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டியன் அப்போ தான் வராங்க. என்ன மயில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, காலில் எதுக்காக விழுந்துக்கிட்டு இருக்க கடையில் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏய் டேய் சரவணா என்னடா எதுக்காகடா மயிலை இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, இங்கே பாருங்க மச்சான், சும்மா சும்மா திட்டிக்கிட்டே இருக்காதீங்க, இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோனில் இருந்த அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துகிட்டு போய் எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம பாண்டியன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே இங்கே பாண்டியன் இருந்துட்டு, என்னடா இதெல்லாம் எப்படிடா உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்கவும் சிசிடிவி கேமரா வச்ச விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்போது அவங்க அப்பா தான் திருடினாங்கன்ற விஷயம் தெரிஞ்சு போகுது. பழனிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம பாண்டியன். நான் உன் மேலே தேவையில்லாமல் சந்தேகப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம பழனி இருந்துட்டு, இருக்கட்டும் விடு மச்சான், இதெல்லாம் சகஜம் தானே, என்ன பண்ணுறது, தப்பே பண்ணாமல் தண்டனையை அனுபவிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மாணிக்கத்துக்கிட்ட, என்னங்க நீங்கள் கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்சமாகவே இல்லையா, மற்றவங்க கடைக்கு வேலைக்கு வரோமே வேலையை மட்டும் பார்க்காம இப்படி திருட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களால் நான் பழனியை சந்தேகப்பட்டேன், பெரிய மனுஷனாக தான் இருக்கீங்களே தவிர கொஞ்சம் கூட புத்தி அறிவுன்றதே இல்லை, மயிலு என்னப்பா இதெல்லாம், உன் அப்பா இவ்வளோ கேடுகட்ட வேலையை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக நம்ம பாண்டியன் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. மயில் ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம சரவணன் வந்து மயில் பற்றின மொத்த விஷயத்தையுமே பாண்டிக்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக பாண்டியன் வந்து அதை நம்புவாங்க தான் எனக்கு தோணுது. இப்போது பாண்டியனுக்கு மயிலோட படிப்பு விஷயம் அது இதுன்னு சொல்லி தெரிய வந்துச்சு அப்படின்னா பாண்டியன் என்ன முடிவெடுப்பார் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.